Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்ச அருமையான mutton kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டாவோட சூப்பரான காம்பினேஷன். இதை செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 10 காஞ்ச மிளகாய், கூடவே வந்து 2 சின்ன சைஸ் பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே 10 பல்லு பூண்டு, அரை இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 1/4 கப் அளவு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய், அப்படி இல்லைன்னா துருவின தேங்காய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்டுக்கே அந்த தேங்காய் வந்து வதங்கிரும். இதெல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்போது குழம்பு செய்கிறதுக்கு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒரு பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு இருக்குது. வெங்காயத்தை 2-3 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவு இருக்குது. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் அரை கிலோ அளவு க்ளீன் பண்ண mutton சேர்த்துக்கிறேன். மட்டனில் நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்தே வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் சேர்க்கலை அப்படின்னா இந்த டைமில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வரமிளகாய், மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் அரை டீஸ்பூன் அளவு மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் மீடியம் ஹீட்டில் 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 விசிலுக்கு அப்புறமா ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான mutton kulambu ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், அருமையான mutton kulambu. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்யும்போது உங்களோட வீடே மணக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.